Welcome to MJ channel. இன்னைக்கு நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழகத்தில் கிட்டத்தட்ட 5 மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் அதை தொடர்ந்து வானிலை மையத்திலேருந்து வரக்கூடிய 17ஆம் தேதி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரியில் விடுமுறை ஏதாவது கொண்டு வந்திருக்கிறாங்களா, கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கேட்ட அடிப்படையில் ஸோ இதுக்கு வானிலை மையத்திலேருந்து என்னென்ன தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது சம்மந்தமாக நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ வானிலை மையத்திலேருந்து இன்னைக்கு திங்கட்கிழமை தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, கடலூர், விழுப்புரம் ஆகிய 5 மாவட்டங்களில் வந்து ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை தொடர்ந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பார்க்க போனால் திருவள்ளூர், நீலகிரி, ராணிப்பேட்டை ஆகிய 3 மாவட்டங்களில் வந்து ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்க்க போனால் வட தமிழகத்தில் இருக்கட்டும் ஒரு சில இடங்கள்ல, தென் தமிழகத்திலும் ஓரிரு இடங்கள்ல புதுவை மற்றும் காரைக்காலில் ஸோ இடி மின்னலுடன் கூடிய வந்து பார்த்தீங்கன்னா லேசானதுலேருந்து மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படிங்கக்கூடிய தகவலையும் வானிலை மையத்திலும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக வந்து பார்க்க போகணும்னா அதிகமாக எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடியது பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாணவ மாணவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ அந்தந்த மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழையின் அளவை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை மையத்திலேருந்து ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ மழையின் அளவை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டங்களில் விடுமுறை விடலாமா வேணாமா, ஸோ பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுக்கலாமா, கல்லூரிகளுக்கு சேர்த்து விடுமுறை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மழையின் அளவை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கப்படும். ஸோ வானிலை மையமும் சரி மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலந்துரையாடலில் இருந்துகிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பள்ளி கல்லூரிகள் விடுமுறை ஏதாவது சம்பந்தமான அறிவிப்புகள் ஏதாவது தெரியப்படுத்தினாலும் நான் அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.